வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து ஹிஸ்டரியினூடாக நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய மிகுந்தலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகுந்தலையினுடைய வரலாறை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாங்கள் காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையில் உள்ள எச்ச குன்றுகளில் ஒன்றாகத்தான் இந்த மிகுந்தலை காணப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்தும் ஏற்படும் இயற்கை அனர்த்தங்களினால் வந்து மண் உள்ளீர்க்கப்பட்டு இத்தகைய எச்ச குன்றுகள் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், மஹிந்த தேரரின் வருகைக்கு பின்னர் தான் வந்து இந்த எச்ச குன்றுகள் வந்து புண்ணிய இடமாக மாற்றம் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க நினைவு சின்னங்கள் வந்து அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் புதைப்பொருட்கள் என்பவனை இங்கு காணப்படுகின்றன. அனுராதபுரத்தில் 8 கிலோமீட்டர் கிழக்கு திசையை நோக்கித்தான் வந்து இது அமைந்துள்ளது. இதன் அமைவிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கில் வந்து 80 பாகையாகவும் அனுராதபுரம் மாவட்டத்தில் வந்து தனிமையான மலைக்குன்றுகள் பகுதிகளாகவும் காணப்படுகின்றது. இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 மலைகள் வந்து உள்ளடங்கி உள்ளதாக காணப்படுகிறது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகுந்தல மலை, எத்வெகர மலை, ஆனைக்குட்டி மலை, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜகலன மலை அப்படின்னு சொல்லி 4 மலைகளும் வந்து உள்ளடங்கி உள்ளதாக காணப்படுகிறது அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. அதாவது இன்றைய தினம் வந்து நாங்கள் மிகுந்தலையை பற்றி வந்து ஒரு அழகான வரலாறு பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொளியின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.